தமிழ்நாட்டினுடைய அஹ், தமிழக காங்கிரசினுடைய நிலை அப்படின்னு நான் கேள்வி கேட்கணுமா, இல்ல இந்திய தேசிய காங்கிரசினுடைய நிலை இந்த விஷயத்துல அப்படின்னு நான் கேள்வி கேட்கணுமா? எப்படி கேட்கறதுன்னு சொல்லுங்க.
இல்ல, இது இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லைங்க.
ம்
தமிழ்நாடு விவசாயிகள், தமிழ்நாடு விவசாயத்திற்கான ஒரு போராட்டம். அதே மாதிரி கர்நாடகா விவசாயம்னு எடுத்துக்கிட்டு அவங்க போராடுறாங்க. ஆனா அதுல எதுல நியாயம் இருக்குன்றத நீங்க இது வந்து எண்பத்தி ரெண்டுல இருந்துன்னு கூட நீங்க சொன்னீங்க, அது கிடையாது.
ம் ம்
ஆக்சுவலா சுதந்திரத்துக்கு முன்னாடியிலிருந்தே இது நூற்றாண்டு கால பிரச்சனை. இந்த காவிரி நீர் பிரச்சனை என்பது நூற்றாண்டு கால பிரச்சனை.
ம் ம்
பல முறை ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு ஆனா அது உடைக்கப்பட்டுச்சு. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இது பல ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேயே சென்னை ராஜதானிக்கும் மைசூர் மாகாணத்துக்கும் போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து செயல்படுத்தப்படல.
ம்
அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, நதிநீர் பங்கீடுக்கு தலைமை தாங்கி கே ஆர் எஸ் அணையிலிருந்து தண்ணீரை பயன்படுத்துறதுக்காக விதிகளை போட்டு ஒப்பந்தம் போட்டு மெட்ராஸ் பிரசிடென்சியும் மைசூர் மாகாணமும் கை கையெழுத்திட்டு அந்த ஒப்பந்தம் செயல்படுத்தப்பட்டுச்சு, அந்த உரிமை.
ம்
அப்படி இருக்கிறப்ப அது அந்த ஒப்பந்தப்படி என்னன்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு வந்து எழுபத்தைந்து சதவீத உபரி நீர் வந்து கர்நாடகாவுக்கு இருபத்தி மூணு சதவீதமும் பண்ணிருக்காங்க. மீதமுள்ள தண்ணி கேரளாக்குன்னு அப்பவே இது பண்ணிருக்காங்க. எழுபத்தைந்து சதவீத தண்ணீர் வந்து கர்நா தமிழகத்துக்கும் புதுச்சேரிக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சர்வதேச பொதுவா பாத்தீங்கன்னா சர்வதேச விதிகள் அடிப்படையில பாத்தீங்கன்னா இயற்கை விதிகளின் அடிப்படையிலையும் சரி, ஒப்பந்த கோட்பாடுகள் அடிப்படையிலும் சரி, எந்த நதிநீரும் நதிநீரும் நீர்பிடிப்பு பகுதி, வடிநில பகுதின்னு ரெண்டு பகுதிகள் இருக்கும்.
ம்
அதுல ஆற்று வெள்ளத்தினால பாதிப்படையக்கூடிய பகுதி வந்து வடிநில பகுதி தான். நம்ம இப்ப இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நீங்க ஒரு டிஎம்சி தண்ணீர் திறந்து விட சொன்னாங்க, எட்டாயிரம் தான் அவங்க அவங்க அனைத்து கட்சி கூட்டத்துல கர்நாடகத்துல முடிவு செய்து முதலமைச்சர் அறிவிக்கிறார்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு இருபத்தி ஐயாயிரம் திறந்து விடுறாங்க அவங்க.
ம் ம்
ஏன்னா அந்த ஓவர்ஃபிளோ ஆகுது அங்க, அதுக்காக வச்சிருக்க முடியாது, அணையை திறந்து விட்டு தான் ஆகணும்.
சரி.
ஆக இதை இது வடிநில பகுதி, அதிக மழை பெய்யும் பொழுது அவர்கள் திறந்து விட வேண்டியது கட்டாயம் என்பதுதான் இன்றைக்கு உள்ள காலகட்டம். அவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து மழை நீர் அதிகமாக வரும் பொழுது திறந்து விடக்கூடிய ஒரு நிலையத்தான் அவங்க வச்சிருக்காங்க.
ம்
ஆனா இது இந்த அந்த அதன் பலன் அப்படி வடிநில பகுதியாக இருக்கிற பகுதி வந்து வெள்ளத்தால பாதிக்கப்படும் பொழுது இதுவும் வந்து அதற்குத்தான் கொடுக்கணும், அந்த ஆற்றினால் வரும் பயனையும் அங்கதான் கொடுக்கணுங்கிறது தான் சட்டம் சொல்லுது.
ம்
அதன்படிதான் நதிநீர் ஒப்பந்தங்கள்லாம் எல்லா இடங்களிலும் போடப்படுது. நீங்க உலக உலக நாட்டிலேயே அப்படிதான் போடப்படுது.
சரி. ம்
நீங்க ஒரு அதுக்கு தான் என்ன பண்ணாங்க, இதுல சுதந்திரம் அடைந்த பிறகு அந்த பிரச்சனையை மாநிலங்கள் பிரிவினை ஏற்பட்டுச்சு.
ம்
பிரிவினை ஏற்படுறப்ப மதராஸ் மாகாணத்துக்கும் மைசூர் பிரசிடென்சிக்கும் உள்ள ஒப்பந்தம் காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதுல பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கு வரைக்கும் அது தொடருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூறுகள்ல நடுவர் நீதிமன்றம், நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு அது கிட்டத்தட்ட ஐந்து வால்யூம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதுல எல்லா விதமான தீர்வுகளும் இருக்கு.
ம்.
நீங்க அதை வந்து வேற எதுவும் சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொன்னுச்சுன்னா, நீங்க சுப்ரீம் கோர்ட் போன பிறகு இதுலேயே தான் எல்லா தீர்வும் இருக்கே, நீங்க நடுவர் மன்றத்துல எதா இருந்தாலும் நடுவர் மன்றத்திலேயே தீர்த்துக்குங்கன்னு தான் சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுது.
ம். ம். ம்.
ஏன்னா ஆக நடுவர் மன்றம் மட்டுமே இதுல சுப்ரீம் அத்தாரிட்டிங்கிறது தெளிவாக்கி இருக்கிறது உச்ச நீதிமன்றம்.
ம்.
அதற்கு மீறி எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க நடுவர் மன்றம் என்று சொன்னால் அது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு இணையானது என்பதை பார்க்கணும்.
ம். ம்.
நீங்க அதை மீறி நீங்க அவங்க வந்து எட்டாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் பண்ணாக்க, நம்ம ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு ஒரு டிஎம்சி கொடுன்னு கேட்கறது கிடையாது.
சரி. ம்.
இது விஷயம், இது கட்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ம். இல்ல இல்ல அங்க இருக்கக்கூடிய ஆளும் அரசுகள் இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது அப்பட்டமா தெரியுது. இது நம்ம வந்து எப்படி மூடி மறைக்க முடியாது. அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரச்சனை தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரச்சனை தான். யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்க வந்து இது ஒரு டிமாண்டா வைக்கிறாங்க, நாங்க கண்டிப்பா கட்டுவோம், நீங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு தான் கர்நாடகத்துல அரசியலே நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் நாங்க அதை கட்ட விட மாட்டோம் அப்படின்றது இருக்கு. நம்மளுடைய ஆட்களும் யார் ஆட்சிக்கு வந்தாலுமே அதை கட்ட விடாம இருக்கிறதுல ரொம்ப முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. இதுல வந்து ஒரு சில நேரங்கள்ல வந்து காங்கிரஸ் வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போதும் கூட இதுக்கான முடிவு எட்டப்படலையே அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருக்கே.
இல்ல, நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பின்னாடின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிப்ரவரியில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தீர்ப்பு கொடுக்குது.
பதினாறாம் தேதி. ம். ம்.
ஆஹ் பிப்ரவரி பதினாறாம் தேதி தீர்ப்பு கொடுக்குது. அப்பதான் எவ்வளவு டிஎம்சி அந்த நடுவர் மன்ற உத்தரவுப்படி இவ்வளவு டிஎம்சியை திறந்து விட வேண்டும், இந்த நடுவர் மன்ற இறுதி ஆணையை உத்தரவை கடைபிடிக்க வேண்டும்னு சொல்றாங்க.
ம்.
இதுல ரெண்டு வச்சிருக்காங்க. காவிரி நீர் தீர்ப்பாயம் ஒன்று இருக்கிறது, ஆணையம் வாரியம் ஒன்று இருக்கிறது, அதை காவிரி நீர் ஒழுங்காற்று குழு இருக்கிறது.
ம்.
இந்த ஒழுங்காற்று குழு என்பதுதான் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்து. அப்படி எதை வச்சு தீர்மானம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க தண்ணி இல்லைன்னா கொடுக்க கூடாதுன்றது கிடையாது.
ம்.
நீங்க ஃபர்ஸ்ட் வந்து உரிமை, நீங்க இவ்வளவு டிஎம்சிய பகிர்ந்துக்கணும். இது பகிர்வு அடிப்படையில பகிர்ந்து அடி பகிர்ந்து அளிக்கும் பொழுது நீங்க குறைவா இருந்துச்சு, ஒரு வீட்டுல ஒரு நாலு பையங்க இருக்காங்க, குறைவான உணவு தான் இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் பகிர்ந்து தான் கொடுக்கணும். அது அந்த மாதிரி தீர்ப்பு தான் இந்த இந்த தீர்ப்பாயத்திலையும் இருக்கிறது, நடுவர் மன்ற தீர்ப்பிலும் இருக்கு.
ம். சரி. ஆ.
நீங்க குறைவான நீர் இருந்தா கூட அதை வந்து என்னென்ன சதவீதத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு அந்த சதவீதத்திலிருந்து பிரித்து கொடுத்துதான் ஆக வேண்டும். அவங்க கர்நாடகம் கொடுத்துதான் ஆக வேண்டும்.
இல்ல அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ரூல்ஸ். இப்போ கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காங்கிரஸோட நிலைப்பாடு ரொம்ப முக்கியமான நிலைப்பாடா இருக்கு.
அதற்குத்தான்
இப்ப ராகுல் காந்தி டைரக்டா இதுல தலையிட்டு அவர் ஏதாவது சொல்லலாம்ல, ஏதாவது பேசலாம்ல. இங்க இருக்க இங்க கூட்டணியில் இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணின்னு இந்த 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 தேர்தலில் மாறு தட்டிக்கிட்டு இருந்தோம்.
இது இல்லைங்க. இதுல இதுல
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு இன்வால்மெண்ட் ஏற்கனவே வந்து தீர்ப்பு இருக்கு, தரமாட்டோம்னு அவ்வளவு தைரியமா சொல்லும் போது மேல இருந்து கட்சியினுடைய மேலிடம் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்ல. அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க.
அதுதாங்க, இது கட்சி சார்பான விஷயமே கிடையாது.
நாட்டு அப்படி அப்படி எப்படி எப்படி சார் பின்வாங்க முடியும்?
அதைத்தான் இல்ல பின்வாங்கிறது இல்லைங்க, டிசைட் பண்றது நடுவர் மன்றமும் நீதிமன்றமும் தான் தீர்மானம் பண்ணணும்.
அப்ப வேற யார் டிசைட் பண்ணணும் அதை? ம். நடுவர் மன்றம் சொன்னதை அரசு கேட்கல, நடுவர் மன்றம் சொன்னதை காங்கிரஸ் கேட்கல.
இன்னைக்கு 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 மத்தியில ஆட்சி, இன்னைக்கு அப்படின்னா ஆட்சி இன்னைக்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி தான் முடிவெடுக்க முடியும். அவங்க தான் ஒரு சார்பா செயல்படுறாங்களே. தான் வைத்திலிங்கம் ஐயா கூட சொன்னாரு, ஒரு ஒரு ரெண்டு மாநிலத்துக்கு இடையில தண்ணீர் தாவா இருக்கிறப்ப நீங்க எப்படி ஒரு ஒரு மாநிலத்துக்கு அந்த நீர்வளத்துறை அமைச்சர் பதவியை கொடுக்க முடியும்?
ஆமா, ஆ. ம்.
ஆக இவர்கள் ஒரு சார்பாக செயல்படுகிறார்கள்.
ம்.
எப்பொழுதுமே தமிழகத்தை புறக்கணிக்கின்ற மத்திய பாஜக அரசு இதிலும் தமிழகத்தை வஞ்சிக்கிற அளவுக்கு செயல்படுகிறது என்றுதான் நான் குற்றம் சாட்ட முடியும்.
ம். பட் மாநில அரசு வந்து இப்ப ரெண்டு மாநில அரசும் தமிழ்நாட்டிலையும் சரி கர்நாடகத்திலையும் சரி காங்கிரஸ் வந்து ஒரு நல்ல நிலையில தானே இருக்கிறாங்க.
இன்னொன்று, ஒரு
காங்கிரஸ் தான் அங்க ஆட்சியில இருக்கிறாங்க. இங்கே வந்து திமுக இருக்கு, கூட்டணியில இருக்கிறாங்க.
ஏங்க இது அரசு ஏங்க அரசு இல்ல இல்ல இதுல நீங்க
ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் சார், எல்லாருக்கும் புரிஞ்ச ஒரு ஒரு விஷயம்.
என்ன புரியுது உங்களுக்கு?
ம்.
நீங்க நடுவர் மன்ற தீர்ப்பு இருக்கு, நடுவர் மன்ற தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா அதுக்கு மேல இருக்கிற அந்த நடுவர் மன்றத்தை
ஆ யார் பண்ணல? நடுவர் மன்ற தீர்ப்பை யார் பண்ணலன்றதுதான் இங்க கேள்வி. யார் பண்ண மாட்டேங்கிறாங்க சொல்லுங்க.
இல்லங்க இல்ல இல்ல நடுவர் மன்ற தீர்ப்பை மானிட்டர் பண்ணக்கூடிய அதிகாரம் மத்திய நீர்வளத்துறையிட்ட இருக்கு.
நீங்க விலகி போறீங்க.
முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க.
நடுவர் மன்ற தீர்ப்பு சொன்னது யாருக்கு?
இல்ல ஏங்க, நடுவர் மன்ற தீர்ப்பு ரெண்டு மாநிலத்துக்குங்க, ரெண்டு மாநில அதுதான் அந்த மாநில அரசை அந்த இல்ல இல்ல அந்த இல்லங்க நீங்க ஏங்க அது வந்து அதைத்தான் வைத்திலிங்கம் ஐயா கூட தெளிவா சொன்னாரு.
மாநில அரசு தானே பொறுப்பு. அப்ப கர்நாடகத்துல இருந்து அவங்க திறந்து விட மாட்டேங்கிறாங்கன்னா அந்த முதலமைச்சர் தான் சொல்லணும். அவங்க காங்கிரஸ் சேர்ந்தவங்க. ஆ. ஆ.
நீங்க அந்த அணைகள் வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்கு, அந்த மாநில அரசு.
இல்ல இப்போ நீங்க மத்திய அரசு மேல வந்து பழிய போடுற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
பழியெல்லாம் கிடையாது. நீங்க என்ன பண்ணணும், சில சில நேரங்கள்ல இது நடந்திருக்கிறது.
ம். ம்.
என்னன்னா, நம்ம வந்து இந்தியா உலக அளவுல பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி எட்டு ஆறுகள் வந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில பாயுதுங்க.
ம். ம்.
அதை கூட தீர்வுகள் தீர்ப்பாயங்கள் மூலமாக தீர்ப்பு தீர்வு செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
முப்பது ஆறுகள் வந்து மூன்று நாடுகளுக்கு இடையில பாயுது, ஒன்பது ஆறுகள் வந்து நாடு நான்கு நாடுகளுக்கு இடையில பாயுது.
ம்.
இப்படி எல்லாம் இருக்கிறது.
ம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையில கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபதாம் ஆண்டு வந்து சிந்து நதி நதிநீர் பங்கீட்டுக்காக ஒரு நிரந்தர ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இதன் மூலமா பாத்தீங்கன்னா பீசு, சட்லஜ், ரவி, சிந்து, செனாப், ஜலம்னு ஆறு நதிகளோட பயன்பாடு இந்த ஒப்பந்தத்தினால நம்ம நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆமா.
நைல் நதி நைல் நதி எத்தியோப்பியாவிலிருந்து சூடான் வழியாக எகிப்துக்கு போயிட்டு இருக்கு, அது ஒப்பந்தம் இருக்கு.
ம்.
மெக்சிகோக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில மொரோலோஸ் அணை அணை நீர் நதிநீர் பங்கீடு இருக்கு.
ம்.
ஏன் சீனாவை சொல்றோமே, சீனால கூட மீகாங்னு ஒரு இதுல வந்து ஒரு அணை அணை பங்கீட்டுல வந்து அந்த அந்த நதி வந்து மியான்மர், லாவோஸ், தாய்லாந்து, கம்போடியா மற்றும் வியட்நாம் வரைக்கும் போகுது.
ம். ம்.
அதை கூட பகிர்ந்துக்கிறாங்க.
ம்.
ஆனா ஒரு உள்நாட்டுல இருக்கிற இரண்டு மாநில அரசுகளுக்கு இடையே தாவா வந்தா யார் தீர்த்து வைக்கணும்? நீங்க நீங்க ஒரு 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 வீட்டுல இருக்குங்க ரெண்டு ஒரு
பாஜகவுக்கு அகைன்ஸ்ட் பண்ணி தான் காங்கிரஸ் இருக்கிறாங்க, அது தெரியுது.
அகைன்ஸ்ட் இதுல இதுல பாஜக
அங்க ஒரு சார்பா செயல்படுறாங்கன்னு தெரியுது. ஆனா நடுவர் மன்ற தீர்ப்பு நமக்கு சாதகமா தான் இருக்கு. காங்கிரஸ் வந்து இங்கேயும் காங்கிரஸ் தான் இங்கேயும் காங்கிரஸ் தான் அப்படிங்கும் போது அப்ப கூட ஒரு முடிவுக்கு வர முடியலன்னா அப்ப மேல காங்கிரஸ் மேலிட மேலிடத்துல இருந்து யாருமே அதை கண்டுக்கல, அப்படிதானே?
ஏங்க இன்றைக்கு கண்டுக்கல கிடையாதுங்க. இன்றைக்கு மல்லிகா அகில இந்திய ஒரு நிமிஷம் கேளுங்க.
உலக நாடுகள்ல இவ்வளவு நதி தீர்ப்பாயங்கள் தீர்ப்பாய முடிவு இருக்குன்னு நமக்கு தெரியுது சார். நமக்கு இந்த
இல்லங்க, அந்த தீர்ப்பாய முடிவுகளை ஏற்கலைன்னா அகில உலக அளவுல ஒரு இந்த நதிநீருக்கான ஒரு பங்கீட்டுக்கான ஒரு அமைப்பு இருக்கு.
ஆ கலைக்க சொல்லுங்க ஆட்சிய. கர்நாடகத்துல அவங்க இங்க வஞ்சகம் பண்றாங்கன்னு சொல்லி கலைக்க சொல்லுங்க.
அவங்க செய்யணும். யார் பண்ணணும்? நீங்க மத்திய நீர்வளத்துறை அதிகாரத்தை எடுத்துக்கணும்.
அவங்க சொல்லணுமா அவங்க ஆட்சியை கலைக்க சொல்லி?
ஆமா, ஆட்சியை கலைக்க வேண்டாம். நீங்க என்ன பண்ணணும், அந்த அணையுடைய நிர்வாகத்தை அணையுடைய
அப்புறம் நீங்க பவர்ல இருக்க பாஜக வந்து பவர்ல இருந்தாங்கன்னா நம்ம அகேன்ஸ்ட் பண்ணி பேசலாம் சார், அவங்க எதிர்கட்சியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப எப்படின்னா மொத்த அரசும் நம்ம கையில இருக்கு. அங்கன்னா ஒரே ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், அது சென்ட்ரல் மினிஸ்டருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல.
அரசு கிடையாது. ஏங்க இது ஏங்க அங்க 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 அனைத்து கட்சி கூட்டத்துல பாஜகவும் தானே கலந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா,
அப்புறம் அணை அந்த பாஜகவும் தானே அதுல உடந்தைன்னு சொல்லுவீங்க.
இல்ல இல்ல, அனைத்து கட்சி கூட்டத்துல என்ன பவர்? கவர்மெண்ட் எடுக்கிறது தானே முடிவு. இன்னைக்கு சிஎம் தானே அறிக்கை கொடுக்குறாரு.
அதைத்தான் சொல்றேன் அதைத்தான் சொல்றேன். கவர் அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மத்திய நீர்வளத்துறை இதில் முடிவெடுத்து என்ன செய்யணும்னா அந்த அணைகளுடைய கட்டுப்பாட்டை கட்டுப்பாட்டை ஒரு அந்த கட்டுப்பாட்டை அவங்க எடுத்துக்கணும்.
பவர்ஃபுல்லா நடுவர் மன்றத்துல இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க.
அவங்க அணை திறக்கிற கட்டுப்பாடு அவங்கள்ட்ட இல்லையே. நடுவர் மன்றம்
ஒரு பிரைவேட் பாடி வேணும். இப்ப வேற மாதிரி பிரச்சனை, அந்த பக்கம் அரசு ஒன்னாவே இருந்தாலும் இப்ப மத்தியிலே இந்தியா கூட்டணி அமைஞ்சிருந்தா இன்னும் இதுக்கு வலுவா இருந்திருக்குமோ?
இதுக்கு இல்ல இல்ல இதுக்கு தனி பாடியே வேண்டாம். இதுக்கு இன்னொன்று, இதற்கு தனியாக அணைகளை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வதற்கான தனியாக ஆணையம் தேவையில்லை.
ஆ ம்
ஏற்கனவே ஒழுங்காற்று குழு நடுவர் மன்றத்திற்கே அந்த பவர்ஸ் இருக்கிறது.
ம்
அவர்களுக்கு அந்த அணையை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வதற்கான அதிகாரத்தை அளிக்க வேண்டும். ஒரு பல்லில்லாத ஆணையத்தை பாஜக அமைத்து விட்டு இரண்டு மாநிலங்கள் மோதுவதை வேடிக்கை பார்க்கிறது என்றுதான் நான் சொல்லணும்.
ம்.
இதைத்தான் நான் சொல்றேன்.